ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம mutton தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ mutton எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமும் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியும் எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளியாக. அதை நல்லா பொடியாக நறுக்குனாலும் ஓகே, மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக க்ரஷ் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் தொக்காக நல்லா டேஸ்ட்டாக வரும் இந்த mutton தொக்கு செய்கிறதுக்கு. குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, வெந்தயம், கல்பாசி, அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கின உடனே சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா சிம்மில் வச்சுக்கோங்க, அடியில் பிடிக்கும். பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதிலேயே சோம்பு சோம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கால் டேபிள் ஸ்பூன் எல்லாமே போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி வந்த பிறகு mutton சேர்த்துக்கோங்க. mutton சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு mutton வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு விசில் போட்டு விடுங்க. mutton உங்களுக்கு எப்படி இளங்கறியாக கொஞ்சம் முத்தினதா எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தக்கன நல்லா வேகிறதுக்கு விசில் விடுங்க. mutton நல்லா வெந்து அந்த ஜூஸ் இறங்கினா தான் அந்த தொக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி விசில் விட்டுடுங்க. தண்ணி ஊற்றியாச்சு, குக்கர் மூடிக்கங்க. நான் ஒரு ஏழு எட்டு விசில் விட்டேன். விட்டுட்டு விசில் ரிலீஸ் ஆனதும் வச்சு திருப்பியும் அந்த தண்ணி கொஞ்சம் சிம்முற அளவுக்கு வச்சிங்கன்னா நல்லா தொக்காக ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.